வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. குமார ஜெயில இருந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. வந்ததும் வராததுமா ராஜு விஷயத்தை பத்தி குமார் கிட்ட சொல்லிட்டீங்களான்னு வடிவு கேக்குறாங்க. இல்ல இனிமே தான் சொல்லணும்னு சொல்ல சொல்லி இருக்கணும்ல அப்படிங்கிற வடிவு ராஜிய நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துடலான்னு இருக்கோம் குமாரு அப்படின்னு சொல்ல குமரவேல் பயங்கர அதிர்ச்சியா பாக்குறாரு. அவருக்கு சடனா ஒண்ணுமே புரியல. பெரியப்பாவை அப்பாவை அம்மாவன்னு மாத்தி மாத்தி பாக்குறாரு. நீ ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் என்னென்னமோ நடந்து போச்சு குமாருன்னு மாறி ஆரம்பிச்சு விட நம்ம ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு ராஜி வந்திருந்தாடா அப்படின்னு ஆரம்பிக்கிற சக்திவேல் அந்த நகையெல்லாம் பார்த்துட்டு நம்ம வீட்டு நகைதான்னு கன்ஃபார்ம் பண்றாரு. அதுக்கப்புறம் அங்க ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டு இருக்க ராஜியையும் பாக்குறாரு. அதையெல்லாம் கொண்டு வந்து வீட்டுல சொல்ல முத்துவேல் அதை பாண்டியன் வீட்டு முன்னாடி காட்டி என்ன ஏதுன்னு கேட்க ராஜி கடைசியா வாயை திறந்து நான் ஒரு பெரிய உண்மையை மறைச்சிக்கிட்டு இருக்கேம்மா அப்படின்னு ராஜி சொல்றாங்க. என்னடி உண்மை சொல்லு, அதையும் நான் கேட்கிறேனே அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது ஒருத்தனை விரும்பினேன். அவன் பேரு கண்ணன். அவன் என் பணத்துக்காகவும் என் நகைக்காகவும் மட்டும்தான் என் கூட பழகுனான்னு தெரிஞ்சுது. கல்யாணத்துக்கு முதல் நாள் அவன் என்னைய கூட்டிட்டு போக வந்தப்போ என்னோட நகையெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கான்னு எனக்கு அப்பதான் தெரிஞ்சுது. அதை கண்டுபிடிச்சு நான் அவன்கிட்ட பயங்கரமா சண்டை போட்டேன். என்னைய அடிச்சு கீழே தள்ளிட்டு நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு ஓடிட்டான். அப்பதான் அத்தையோடையும் மீனாக்காவோடையும் திருச்செந்தூருக்கு வந்திருந்த கதிரை நான் பார்த்தேன். எவனையோ நம்பி நகையை பூரா பறி கொடுத்துட்டு நின்னா என்னால உங்களுக்கு வரப்போற அவமானத்தை நினைச்சு ரொம்பவே பயந்தேன். வீட்டுக்கு வரவே மாட்டேன்னு சொன்னேன். எனக்காக நம்ம குடும்ப கௌரவத்துக்காக என்ன கதிர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவருக்குமே நம்ம குடும்பம் எதிரி குடும்பம் தான். எனக்கு இவரை பிடிக்காத மாதிரி இவருக்கும் என்ன பிடிக்காததான். இருந்தாலும் என்ன நடுத்தருவுல விட்டுட்டு போக கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இதை பண்ணாரு அப்படின்னு ராஜு சொன்னது எல்லாத்தையும் குமரவேல் கிட்ட ஒப்பிக்கிறாங்க எல்லாரும். உங்க பெரியம்மா தான் அரசி கல்யாணம் மாதிரி தான் ராஜு கல்யாணமும் நடந்திருக்கு. ராஜி ஏன் இன்னும் அங்க இருக்கணும்னு கேட்டா அந்த கேள்வி எனக்கு நியாயமா பட்டுச்சு. ராஜிய கூட்டிட்டு வரலாம்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு முத்துவேல் சொல்ல நானும் விசாரிச்சேன். ராஜி சொன்னது உண்மைதான். அதான் அண்ணன் சொன்னதுக்கு நானும் எதுவும் மறுப்பு சொல்லல அப்படின்னு பையனுக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்காரு சக்திவேல். திருவிழாவுல தொலைஞ்சு போன குழந்தை மாதிரி திரு திருன்னு ஒவ்வொருத்தரையா மாறி மாறி பாக்குறாரு. குமரவேல் இப்படி பாத்துக்கிட்டு இருக்க, நீ வர்றதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தோம் குமரா. ஏங்க நாம உடனே போய் கூட்டிட்டு வந்துடலாங்க அப்படின்னு வடிவு சொல்ல, ஏன்பா முத்து கண்டிப்பா ராஜிய கூட்டிக்கிட்டு வந்தே ஆகணுமா அப்படின்னு பாட்டி கேட்க, ஏம்மா அப்படி கேக்குறேன்னு கேக்குறாரு முத்துவேல். இல்லப்பா, கல்யாணம் நடந்த விதம் ஒரே மாதிரியா இருந்தாலும் அதுக்கப்புறம் அவ வாழ்ற வாழ்க்கை ஒரே மாதிரி இல்லையோன்னு எனக்கு சந்தேகமா இருக்குதுப்பா.
அப்படின்னு பாட்டி சொல்ல, ராஜி அங்க சந்தோஷமா வாழ்றதா உங்ககிட்ட சொன்னாளா அப்படின்னு முத்துவேல் கேட்க, அவளா சொல்லல அப்படின்னு பாட்டி இழுத்துட்டு இருக்க அப்புறங்கிறாரு முத்துவேல். இல்லப்பா நான் அப்படி நான் பாட்டி ஏதோ சொல்ல வர, அம்மா அந்த வீட்டுல அவளால சந்தோஷமா வாழ முடியாதுமா, அவளை நம்ம வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு முத்துவேல் சொல்ல, பட்டு பட்டுன்னு எந்த முடிவும் எடுக்க வேணாம்ப்பா, எடுக்கிற முடிவை கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணி எடுக்கலாம்ல அப்படின்னு பாட்டி சொல்ல, நேத்து ராத்திரி ஃபுல்லா நல்லா யோசிச்சுட்டேம்மா, என் முடிவுல எந்த மாற்றமும் இல்ல, ராஜிய நம்ம வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்துடலாம், இப்பவே கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு முத்துவேல் எழுந்து நிக்க, அண்ணே நான் அங்க வரலண்ணே, நான் வந்தேன்னா அங்க இருக்க நண்டு சிண்டெல்லாம் சும்மா இருக்காது, என் வாயை ஏதாச்சும் கிளறுவாங்க, தேவையில்லாம சண்டை வரும், பிரச்சனை பெருசாகும், போற வேலை முடியாது, நீங்க போயிட்டு வாங்கண்ணே அப்படின்னு சக்திவேல் சொல்ல, நான் வர்றேங்க உங்க கூட, வாங்க போலான்னு தீர்மானமா கூப்பிடுறாங்க வடிவு. முத்து நல்லா ஒரு தடவை யோசனை பண்ணிக்கப்பா, எனக்கு என்னமோ இது சரியா வரும்னு தோணல அப்படின்னு பாட்டி சொல்ல, உனக்கு இப்ப ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரணும், அதுக்கு உன் பேத்தி அந்த வீட்டுல இருந்தாதான் நடக்கும்னு நினைக்கிற அப்படிதானே? அதானே, எனக்கு இந்த ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர வேண்டாம், அதுவும் என்னோட பொண்ணோட வாழ்க்கைய பணைய வச்சு சேரவே வேண்டாம், வடிவு நீ வா அப்படின்னு மறுபடியும் எழுந்து நிக்கிறாரு முத்துவேல். சக்திவேலும் குமரவேலும் எழுந்து நிக்க முத்துவேல் வீட்டை விட்டு வெளியே நடக்க பின்னாடியே வடிவும் போறாங்க. மாறி ஒரு மாதிரி குழப்பமா பாத்துக்கிட்டு இருக்க, இவங்க ஏதோ தேவையில்லாத ஆணியை புடுங்க போற மாதிரி இருக்கேன்னு பாட்டி யோசிச்சுட்டு இருக்காங்க. வெளியே வர்ற முத்துவேலும் வடிவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு பாண்டியன் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாங்க. வடிவை பார்த்து கூப்பிடுங்கிறாரு முத்துவேல். அவங்க அப்படியே தயங்கி நின்னுட்டு இருக்க, கூப்பிடு அப்படின்னு முத்துவேல் மறுபடியும் சொல்ல, ராஜி அப்படின்னு கூப்பிடுறாங்க அவங்க அம்மா. ரூம்ல ஃபைல புரட்டிக்கிட்டு இருக்க கதிர் என்ன ஏதோ சத்தம் கேட்கிற மாதிரி இருக்குன்னு பாக்குறாரு. கிச்சன்ல கோமதி, மீனா, ராஜி மூணு பேர் நிக்கிறாங்க. ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருக்குல்லன்னு பார்த்துட்டு மறுபடியும் வேலையை பார்க்கறாங்க. ஒருத்தர் வடிவு ராஜின்னு கொஞ்சம் மெதுவா கூப்பிடுறாங்க. யாரோ கூப்பிடுற மாதிரி இல்ல அப்படின்னு ராஜி கேட்க, ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்கும் போதே ராஜியோட அம்மா இன்னொரு தடவை ராஜி அப்படின்னு மெதுவா கூப்பிடுறாங்க. அவங்க இன்னும் ரெண்டு தடவை ராஜி ராஜின்னு கூப்பிட மயிலு ரூம்ல இருந்து வெளியே வந்து எட்டி பாக்குறாங்க. அட ராஜியோட அம்மாவும் அப்பாவும் எதுக்கு இங்க நிக்கிறாங்க அப்படின்னு யோசிக்கிற மயிலு அவங்களும் ஒரு பார்வை பார்த்துட்டு ராஜின்னு கூப்பிட்டுக்கிட்டே கிச்சனுக்கு போறாங்க. ராஜி திரும்ப, ராஜி உங்க அப்பா அம்மா வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாங்க, உன்னை தான் கூப்பிடுறாங்க அப்படின்னு மயிலு சொல்ல ராஜியால நம்பவே முடியல. ஆ ஆ அப்படின்னு பரவசமா நிக்க, போ போய் பாரு போங்கிறாங்க மயிலு. ராஜி கிச்சன்ல இருந்து வேகமா ஓடி வர்றாங்க. வர்றவங்க ஹால்ல நின்னு வெளியே பார்த்துட்டு இருக்காங்க. ராஜி வெளியே நடக்க ஆரம்பிக்க கூடவே கோமதி, மீனா, மயிலுன்னு எல்லாருமே வர்றாங்க. கதிரம் கூட வெளியே வந்து பாக்குறாரு ஃபைல வச்சுட்டு. ராஜி அவங்க முன்னாடி வந்து நின்னு அப்பா அம்மா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்க இவங்க எதுக்காக இங்க வந்திருக்காங்கன்னு கதிரும் கதவு கிட்ட வந்து நின்று பாக்குறாரு. ஆள் ஆளுக்கு ஒரு உணர்ச்சியை முகத்துல காட்டிக்கிட்டு நிக்க ராஜியால கொஞ்ச நேரம் பேசவே முடியல. ஆனாலும் சமாளிச்சுக்கிட்டு, அம்மா வாங்கம்மா, உள்ள வாங்க, அப்பா வாங்கப்பா, உள்ள வாங்கன்னு ராஜி கூப்பிடுறாங்க. வடிவு முத்துவேலை பார்க்க வாங்க உள்ள வாங்கன்னு அம்மா கையை பிடிச்சு கூப்பிடுறாங்க ராஜி. வாங்கம்மா அப்படின்னு ராஜி மறுபடியும் கூப்பிட ராஜியோட கைய அவங்க கெட்டியா புடிச்சுக்கிறாங்க. ராஜி என்னன்னு புரியாம பார்க்க, வீட்டுக்குள்ள வர்றதுக்காக நாங்க வரல, உன்னை கூட்டிட்டு போறதுக்காக தான் வந்திருக்கோம், நீ நம்ம வீட்டுக்கு வா ராஜி அப்படின்னு வடிவு சொல்லி முடிக்க ராஜியோட முகத்துல ஆயிரம் மின்னல் வெட்டுது. கதிரோட முகத்துல ஐயாயிரம் மின்னல் வெட்டுது. கோமதி, மீனா, மயிலுன்னு எல்லாருமே பயங்கர அதிர்ச்சியோட பாக்குறாங்க. எல்லாம் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்க, அடி ஆத்தி, நாம நினைச்ச மாதிரியே நடக்குதே, ஐயையோ அப்படின்னு மயிலு வீட்டுக்குள்ள ஓடுறாங்க. அப்பதான் பாண்டியன் ரெடியாகி கதவை திறந்துட்டு வெளியே வர்றாரு. அவரு ரூம்ல இருந்து வெளியே வர மாமா மாமா அப்படின்னு கூப்பிட, என்னப்பா மயிலுன்னு கேக்குறாரு. கொஞ்சம் வெளியில வர்றீங்களா அப்படின்னு மயிலு கேட்டுட்டு இருக்க அரசி அங்க வர்றாங்க. என்னப்பா என்ன ஆச்சு அப்படின்னு பாண்டியன் கேட்க, வெளியில ராஜியோட அம்மா அப்பா வந்திருக்காங்க, ராஜிய கூப்பிடுறாங்க அப்படின்னு மயிலு சொல்ல, ராஜியோட அம்மா அப்பா வந்திருக்காங்களா அப்படின்னு பாண்டியன் ஆச்சரியமா கேட்க, ஆமாங்கிறாங்க மயிலு. வா அப்படின்னு அரசிக்கிட்ட சொல்லிட்டு பாண்டியன் வெளியே போறாரு. கதிர் அங்கேயே உறைஞ்சு போய் நிக்க பாண்டியன், அரசி, மயிலுன்னு எல்லாரும் வெளியில வர்றாங்க. ராஜி சொன்னது காதுல விழலையா? நம்ம வீட்டுக்கு போலாம் வாமா, வா ராஜி அப்படின்னு வடிவு மறுபடியும் கூப்பிட ராஜி திகைச்சு போய் பார்த்துக்கிட்டே நிக்கிறாங்க. நீயா உன் கல்யாண விஷயத்துல ஒரு முடிவு எடுத்த, அந்த முடிவு தப்பா போயிடுச்சு, அது எங்களுக்கு தெரிஞ்சா என்ன ஆகுமோன்னு பயந்துகிட்டு பேருக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுல இருக்கிற, அப்படிதானே அப்படின்னு முத்துவேல் கேட்க கதிர் ரொம்பவே அதிர்ந்து போய் பாக்குறாரு. கோமதி அச்சச்சோ இது என்ன புதுக்குழப்பன்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க, நானும் உங்க அம்மாவும் பேசணும், நாங்க பேசி ஒரு முடிவு எடுத்திருக்கோம், நாங்க என்ன சொல்லுவோமோன்னு பயந்து நீ இங்க இருக்க வேண்டாம், எங்களுக்கு உன் மேல எந்த கோபமோ வருத்தமோ இல்ல, நடந்ததை நாங்க புரிஞ்சுக்கிட்டோம், இனி அதை பத்தி நாங்க பேசவும் மாட்டோம், நீ நம்ம வீட்டுக்கு வந்துடுன்னு கூப்பிடுறாரு முத்துவேல். எல்லாரும் பேச்சு மூச்சு இல்லாம அப்படியே திகைச்சு போய் நிக்க, மீனா எனக்கு இப்படிதான் நடக்கும்னு தோணுச்சு, அதான் காலையிலேயே உங்ககிட்ட சொன்னேன், நீங்க தான் பொசுக்குன்னு கோவிச்சுக்கிட்டிய அப்படின்னு மயிலு சொல்லிட்டு இருக்க மீனா இன்னும் அதிர்ச்சியோட தான் நிக்கிறாங்க. இதோ பார் ராஜி, உனக்குன்னு ஒரு வீடு இருக்கு, அப்பத்தா, அம்மா, அப்பா, சித்தி, சித்தப்பா, அண்ணன்னு எல்லாரும் இருக்கோம், நீ நம்ம வீட்டுக்கு வந்துடு அப்படின்னு முத்துவேல் சொல்லிக்கிட்டு இருக்க, என்னன்னு விளையாடுறீங்களா நீங்க? நீங்க பாட்டுக்கு திடுதிப்புன்னு வந்து ராஜியை வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கோமதி கேட்க, நீங்க கூட தான் ஒரு நாள் திடுதிப்புன்னு வீட்டுக்கு வந்தீங்க, அரசிய கூட்டிக்கிட்டு போனீங்க. நீங்க உங்க பொண்ணை உங்க வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போகும்போது நாங்க எங்க பொண்ணை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போக கூடாதா அப்படின்னு ரொம்பவே யோசிச்சு லாஜிக்கா கேக்குறாங்க வடிவு. போக இடம் இல்லாம நீ யார் வீட்லயும் தங்கி இருக்க வேண்டாம், இந்த நிமிஷமே நீ நம்ம வீட்டுக்கு வா அப்படின்னு முத்துவேல் கேட்டுட்டு இருக்க பாண்டியன் அமைதியா நிக்கிறாரு. என்னங்க இதெல்லாம் அப்படின்னு கோமதி கேட்க, என்னங்க என்ன என்ன இதெல்லாம்னு பாண்டியன் முன்னாடி வந்து கேட்க, உங்க பொண்ணை நீங்க கூட்டிட்டு போகும்போது நாங்க ஒரு வார்த்தை பேசல, அதே மாதிரி எங்க வீட்டு பொண்ணை நாங்க கூட்டிட்டு போகும்போது யாரும் ஒரு வார்த்தை பேசக்கூடாது அப்படின்னு முத்துவேல் சொல்லிட அடுத்து என்ன சொல்றதுன்னு தெரியல பாண்டியனுக்கு. இதுல நான் பேசுறதுக்கு எதுவும் இல்லைன்னு பாண்டியன் உள்ளர போயிட, ஏய் அப்படின்னு திரும்பி பயத்தோட பாத்துட்டு இருக்காங்க கோமதி. உள்ளர வர்ற பாண்டியன் கதிரை பார்க்க, கதிர் அப்படியே வெளியே வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருக்க பாண்டியன் பேசாம போய் சோஃபாவில் உட்கார்ந்துடுறாரு. கதிருக்கும் ஒன்றும் புரியல. மூச்சை புடிச்சுக்கிட்டு நிக்கிறவரு அப்பா கிட்ட போலாமா இல்ல வெளியே போலாமான்னு யோசிக்கிறவரு பேசாம அவர் ரூமுக்குள்ளேயே வந்துடுறாரு. உள்ளர வந்து ஒரே டென்ஷனா கதிர் நின்றுட்டு இருக்க, இங்க பாருங்க அண்ணி, இதெல்லாம் எப்படி சரியா வரும்னு கோமதி கேக்குறாங்க. இதுதான் சரியா வரும் அப்படிங்கிற வடிவு ராஜி பக்கம் திரும்பி, ராஜி எந்த அப்பாவுக்காக நீ பயந்தியோ அந்த அப்பாவே வந்து உன்னை கூப்பிடுறாருமா, நீ என்னடி பாத்துக்கிட்டே இருக்க, வா ராஜின்னு கூப்பிடுறாங்க வடிவு. இந்த அரசி அவங்க அப்பா வந்து கூப்பிட்ட உடனேயே ஒரு வார்த்தை கூட பேசாம அவர் கூட போனால, நீ மட்டும் ஏமா இப்படி அமைதியா நின்னுகிட்டு இருக்கிற, ராஜி வா வா போலான்னு ராஜியோட கையை பிடிக்கிறாங்க வடிவு. உடனே ஓடி வர்ற மீனா ராஜியோட கையை அவங்க கையில இருந்து எடுத்துக்கிட்டு, ஆஹா அப்படியெல்லாம் ராஜி யார் கூடயும் அனுப்பி வைக்க முடியாது அப்படின்னு அவசரமா சொல்ல ராஜி லைட்டா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அண்ணி ராஜி எங்கேயுமே வரமாட்டா அண்ணி அப்படின்னு கோமதி சொல்ல, கோமதி இது உனக்கு சம்பந்தமே இல்லாத விஷயம் கோமதி, பெத்தவங்களுக்கும் பொண்ணுக்கும் இடையில நீ குறுக்க வராதன்னு வடிவு சொல்ல, அண்ணி அப்படின்னு கோமதி கூப்பிட்டுட்டு இருக்க, உன் மருமகளையும் வர வேண்டாம்னு சொல்லு அப்படின்னு வடிவு சொல்றாங்க. இல்ல அண்ணி நான் சொல்றத அப்படின்னு கோமதி தயக்கமா நிக்கிறாங்க. அண்ணி நீங்களாவது சொல்லுங்க அண்ணிங்கிற மாதிரி அரசி மயிலுக்கு ஜாட காட்டுறாங்க. நான் என்ன பேச முடியும் அப்படிங்கிற மாதிரி மயிலும் அரசிக்கு ஜாட காட்டிக்கிட்டு இருக்காங்க. உள்ளர பாண்டியனும் கதிரும் ஹைப்பர் டென்ஷன்ல இருக்காங்க. ராஜி நீ வாமா அப்படின்னு வடிவு கூப்பிட ராஜி எதுவும் பேசாம அமைதியா நின்னுட்டு இருக்க. என்ன ராஜி, நாங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கிறோம், நீ என்ன அப்படியே சில மாதிரி இருக்கிற, வாயை திறந்து ஏதாவது பேசுமா அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல ராஜி அப்பயும் வாயை திறக்கல. என்னங்க இவ இப்படி நிக்கிறான்ற மாதிரி ஹஸ்பண்ட பாக்குறாங்க வடிவு. ராஜி என்ன சொல்ல போறா?
அப்படின்னு பயங்கர ஆர்வமா அதிர்ச்சியுமா பார்த்துட்டு நிக்கிறாரு கதிர் உள்ளர இருந்து. ஒரு நிமிஷம்னு ராஜி உள்ளர ஓடுறாங்க. எதுக்கு இவ உள்ளர போறான்னு அப்பாவும் அம்மாவும் பார்த்துட்டு இருக்காங்க. மத்தவங்களும் குழப்பமா பார்த்துட்டு இருக்க ராஜி கதிர்கிட்ட வர்றாங்க. உள்ளர ஓடி வந்த ராஜி கதிருக்கு கொஞ்சம் முன்னாடி நின்னு கதிரை ஏக்கமா பார்க்க அவரும் ராஜி ஏக்கமா பார்த்துக்கிட்டு இருக்காரு. மறுபடியும் அவங்க அம்மா ராஜின்னு கூப்பிட பயத்தோட தலையை திருப்பி பார்த்துட்டு மறுபடியும் கதிரை பாக்குறாங்க ராஜி. அவங்க என்ன கூப்பிடுறாங்கன்னு சொல்ல கதிர்கிட்ட இருந்து எந்த ரியாக்ஷனும் இல்ல. அவங்க என்ன கூப்பிடுறாங்க அப்படின்னு ராஜி அழுத்தி சொல்ல எவங்கன்னு கேக்குறாரு கதிர். என் அம்மாவும் அப்பாவும் அப்படின்னு ராஜி சொல்ல எங்க கூப்பிடுறாங்க அப்படின்னு தட்டு தடுமாறி கேக்குறாரு கதிர். எதுவுமே தெரியாதா உனக்கு? உன் காதுல எதுவுமே விழலையா? இல்ல எல்லாமே தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கியா? என் அப்பா அம்மா வந்திருக்காங்க, வாசல்ல நிக்கிறாங்க, என் முகத்தை பார்க்க மாட்டாங்களா? என்கிட்ட ஒரு வார்த்தை பேச மாட்டாங்களான்னு நான் ஏங்கிக்கிட்டு இருந்தேன். அப்படி நான் ஏங்கி ஏங்கி தவிச்சிட்டு இருந்த என்னோட அம்மாவும் அப்பாவும் வந்திருக்காங்க, என்கிட்ட பேசுறாங்க, பேசுனதோட நிறுத்தல, என்ன அவங்க வீட்டுக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்க கதிருக்கு என்ன பதில் சொல்றது, எப்படி ரியாக்ட் பண்றதுன்னே தெரியல. நீ எதுக்கு இப்படி அமைதியாவே நிக்கிற? ஏதாவது சொல்லு, இப்ப நான் என்ன செய்யட்டும்? நாம அரசிய கூட்டிட்டு வந்த மாதிரி என்னைய கூட்டிட்டு போறதுக்காக அவங்க வந்திருக்காங்க அப்படின்னு ராஜி பேசிட்டு இருக்க கதிர் அமைதியா பாத்துக்கிட்டே இருக்காரு. ராஜி ராஜி அப்படின்னு மறுபடியும் அவங்க அம்மா கூப்பிடுறாங்க. பாரு கூப்பிட்டுட்டே இருக்காங்க, இப்ப நான் என்ன சொல்லட்டும் அப்படின்னு ராஜி கேட்க, அது ஏன் என்கிட்ட கேக்குற? ஏன் என்ன சொல்லணும்னு உனக்கே தெரியாதா? வரமாட்டேன்னு சொல்லு, இங்கதான் இருப்பேன்னு சொல்லு அப்படின்னு கதிர் மைண்ட் வாய்ஸ்ல சொல்லிட்டு இருக்காரு. அத வாயை திறந்து சொன்னா என்னதான்? உங்ககிட்ட தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், வாயை திறந்து பேசு, நான் கூட போயிட்டுமா அப்படின்னு ராஜி தவிப்பா கேக்குறாங்க. போகாத அப்படின்னு அப்பவும் மைண்ட் வாய்ஸ்ல தான் சொல்லிக்கிறாரு கதிர். சொல்லு, நான் போகட்டுமா அப்படின்னு ராஜி கேட்க ரொம்பவே ஏக்கமா ஒரு பார்வை பார்த்துட்டு முகத்தை திருப்பிக்கிறாரு கதிர். அதே பொசிஷன்ல நின்னுகிட்டு ஓ இஷ்டம்னு சொல்ல ராஜி ரொம்பவே அதிர்ந்து போறாங்க. என்ன சொன்ன அப்படின்னு அவங்க நம்ப முடியாம கேட்க ஓ இஷ்டம்னு சொன்ன அப்படின்னு அவங்க முகத்தையே பார்க்காம சொல்றாரு கதிர். இல்ல புரியலன்னு ராஜி சொல்ல, கூப்பிடுறது உன்னோட அம்மா அப்பா, போறதும் போகாததும் உன்னோட விருப்பம்தான், அதை ஏன் என்கிட்ட கேக்குற அப்படிங்கிற கதிர் ராஜியை ஒரு பார்வை பார்த்துக்கிட்டு பேசாம திரும்பிக்கிறாரு. வெளியே எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் தவிப்பா நின்னுட்டு இருக்காங்க. மீனா ரொம்பவே கலங்கி போயிருக்க மயில் ஐயோ நம்ம சொன்னதுனாலதான் இவங்க அப்படி வந்திருப்பாங்களோ, நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட போகுதோன்னு பயந்துட்டு நிக்கிறாங்க. அரசி அச்சச்சோ இது என்ன இவங்க நம்மளுக்கும் அன்னைக்கு முடிச்சு போடுறாங்கன்னு யோசிச்சுட்டு நிக்கிறாங்க.
நீங்க இவ்வளவு கூப்பிட்டும் அவ வரல, நீங்க வேணும்னா உள்ளர வந்துன்னு மீனா சொல்ல நிறுத்துங்கிற மாதிரி கையை காமிக்கிறாரு முத்துவேல். இன்னும் எம்பிட்டு நேரம் ஆகுமா அவ வர்றதுக்குன்னு ஒய்ஃப் கிட்ட கேக்குறாரு. இதோ இப்ப வந்துருவாங்கங்கிறாங்க வடிவு. உடனே கோமதியை அப்படியே காதோரமா கையை வச்சுக்கிட்டு, ஏண்டி நான் பண்ணி வச்ச கல்யாணம்டி, என் மகனும் ராஜியும் சந்தோஷமா இருப்பாங்கன்னு தானே நான் இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சேன், அது எப்படி இந்த கல்யாணத்தை உதறி தள்ளிட்டு அவளை கூட்டிட்டு போக முடியும் அப்படின்னு மீனா கிட்ட ஹஸ்கி வாய்ஸ்ல கோமதி கேட்டுக்கிட்டு இருக்க, என்கிட்ட மெதுவா சொல்றத சத்தமா எல்லாருக்கும் கேக்குற மாதிரி சொல்லுங்க, பிரச்சனை முடிஞ்சிடுங்கிறாங்க மீனாவும் மெதுவாவே. அவ்வளவுதானே, நான் சொல்லிடுறேன், எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, ராஜி இங்க இருந்து போயிடக்கூடாது அப்படின்னு சொல்ற கோமதி ஒரு முடிவோட நிமிர்ந்து பார்க்க ஐயையோன்னு மீனா அதிர்ந்து போய் பாக்குறாங்க. கோமதி ரெண்டு ஸ்டெப் முன்னாடி வந்து, அண்ணி நீங்க நினைக்கிற மாதிரின்னு ஆரம்பிக்க, ராஜி ராஜி அப்படின்னு முத்துவேல் கூப்பிடுறாரு. ராஜி ரெண்டு மூணு தடவை கதிரையை பார்க்க கதிரும் ராஜியை பார்த்துட்டு பார்த்துட்டு முகத்தை திருப்பிக்கிறாரு. மறுபடியும் அவங்க அப்பா ராஜின்னு கூப்பிட ராஜி வெளியே போக அவங்கள தடுக்கவும் முடியாம நில்லுன்னு சொல்லவும் முடியாம தவிப்போட நின்னுட்டு இருக்காரு கதிர். பாண்டியனும் எதுவும் பண்ண முடியாம டென்ஷனோட உட்கார்ந்துருக்காரு. மெதுவா ரூமை விட்டு வர்ற ராஜி வந்து நிலப்படிக்கிட்ட கொஞ்ச நேரம் தயங்கி நிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் ராஜிவே பார்த்துக்கிட்டு இருக்க மற்றவங்களும் டென்ஷனா பார்த்துட்டு இருக்க ராஜி மெதுவா இறங்கி நடந்து அவங்க அம்மா அப்பா கிட்ட வர்றாங்க. கோமதி ரொம்ப தவிப்போட பார்த்துட்டு இருக்காங்க. பேச வேண்டியதெல்லாம் பேசியாச்சா, சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி முடிச்சாச்சுல்ல, நாம கிளம்பலாமான்னு கேக்குறாங்க வடிவு. ராஜி அப்படியே திரும்பி மீனாவை பார்க்க அவங்க தவிப்பா பார்த்துட்டு இருக்காங்க. ரைட் சைடு திரும்பி பார்க்க கோமதி கண்ணுல வழியிற கண்ணீரை கட்டுப்படுத்திக்கிட்டு வேண்டாங்கிற மாதிரி தலையாட்டிட்டு இருக்காங்க. உள்ளர இறுக்கமா கையை கட்டிட்டு கதிர் நின்னுட்டு இருக்காரு. மயிலுக்கு தான் சஸ்பென்ஸ் தாங்க முடியல. அரசி, ராஜி நிஜமாலே போயிடுவாளா அப்படின்னு கேட்க அரசி உறுதியா தலையாட்டிட்டு, அன்னிக்கு அண்ணனை ரொம்ப பிடிக்கும், அண்ணனுக்குமே அண்ணிய ரொம்ப பிடிக்கும், அதனால அண்ணி அண்ணனை விட்டெல்லாம் போக மாட்டாங்க அப்படின்னு அரசி நம்பிக்கையா சொல்ல, அப்படியா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு நிக்கிறாங்க மயிலு. வா ராஜி வா போலாம் வா அப்படின்னு வடிவு ராஜியோட கையை பிடிக்க ராஜி ஒரு எட்டு கூட நகராம அப்படியே நிக்கிறாங்க. திகைச்சு போய் ராஜியோட கையை பார்த்துட்டு ராஜி வாடின்னு கூப்பிடுறாங்க அவங்க அம்மா. ராஜி அப்படியே நின்னுட்டு இருக்க ராஜி வான்னு சொன்னேங்க. ஒரு எட்டு அவங்க கால் முன்னாடி போகுது. ராஜி அவங்க ரைட் ஹேண்டால அவங்க லெஃப்ட் ஹேண்டை பிடிச்சிட்டு இருக்க அம்மாவோட கையை மெதுவா எடுத்து விடுறாங்க. ஓகே ராஜி கிளம்புறா போல இருக்கு அப்படின்னு மயில ஆர்வமா பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு மேல ரூம்ல நிக்க முடியாதுன்னு கதிரும் வெளியே வந்து பாத்துக்கிட்டு இருக்காரு. இம்புட்டு நாள் கழிச்சு நீங்க என்ன பார்க்க வந்தது சந்தோஷம், நீங்க என்கிட்ட பேச வந்ததுல சந்தோஷம், உங்க வாயால என் பேரை சொல்லி கூப்பிட்டதுல ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ராஜி பேசிக்கிட்டே போக, வடிவும் முத்துவேலும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. நடந்த விஷயத்த நான் சொன்னதும் அதை புரிஞ்சுக்கிட்டு என்னைய வீட்டுக்கு கூப்பிட வந்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு ஒரு பிரச்சனைன்னா நீங்க என் கூட நிப்பீங்கன்னு சொல்லாம சொல்லி இருக்கீங்க, அதுலயும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ராஜு சொல்லிட்டு இருக்க, எம்புட்டு நேரம் தான் இந்த வீட்டு வாசல்லையே நிக்கிறது, வசனம் பேசாம நம்ம வீட்டுக்கு வா அப்படின்னு சிடுசிடுக்கிற முத்துவேல் வர சொல்லு வடிவுங்கிறாரு. அப்பா இருங்கப்பா, நான் பேச நினைச்சதை பேசிடுறேன். அரசி கதையும் என் கதையும் ஒண்ணுன்னு நினைச்சுதான் நீங்க என்னைய கூட்டிட்டு போக வந்திருக்கீங்க. ஒரு பிரச்சனை நடக்கும்போது அதை வீட்டுக்கு சொல்லாம மறைச்சதுல எங்க ரெண்டு பேரோட கதையும் ஒண்ணுதான். ஆனா அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் முழுக்க முழுக்க வேற. எல்லாருக்கும் பயந்துகிட்டு தனக்கு தானே தாலியை கட்டிக்கிட்டு அரசி அந்த வீட்டுல வந்து இருந்தா. ஆனா நான் அப்படி இல்லை, நானாவும் தாலி கட்டிக்கல, பயந்தும் அந்த வீட்டுல இருக்கல. என் கழுத்துல கதிர் தாலி கட்டினா அப்படின்னு ராஜு சொல்லிக்கிட்டு இருக்க கதிர் ஒரு நெகிழ்ச்சியோட பாத்துக்கிட்டு இருக்காரு. கோவில்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாங்க கல்யாணத்தை ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டோம். எங்களுக்கு நடந்தது பொம்மை கல்யாணம் இல்ல, உண்மையான கல்யாணம் அப்படின்னு ராஜு சொல்ல, அப்பதான் கதிரோட மனசும் அதெல்லாம் கொஞ்சம் ரியலைஸ் பண்ண ஆரம்பிக்குது. கோமதியும் நெகிழ்ச்சியும் சந்தோஷமா கொஞ்சம் பார்த்துட்டு இருக்க, கோவில்ல கல்யாணம் நடந்தா கோவில்ல ரெஜிஸ்டர் பண்ணதான் செய்வாங்க, அதுக்காக பிடிக்காதவன் கூட வாழ முடியுமா? சட்டப்படி கோர்ட்ல விவாகரத்து வாங்கிக்கலாம் அப்படின்னு முத்துவேல் சொல்ல, கோமதி பாண்டியன் ரெண்டு பேரும் அதிர்ந்து போய் பாக்குறாங்க. கதிரும் ரொம்பவே அதிர்ந்து போறாரு. எல்லாருமே அவரோட வார்த்தையில அதிர்ந்து போய் பார்க்க, என்ன கல்யாணம் விவாகரத்தெல்லாம் உனக்கு அம்புட்டு ஈஸியா போயிடுச்சா அப்படின்னு கோமதி கேட்க, பேச்சுவார்த்தை இவளுக்கும் எங்களுக்கும் தான், நீ பேசாம இருங்கிறாரு முத்துவேல். அத்தை நான் பேசிக்கிறேன் அப்படின்னு ராஜு சொல்ல சரின்னு தலையாட்டுறாங்க கோமதி. என்ன பேசுறதா இருந்தாலும் நாம நம்ம வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் ராஜி. எங்களுக்காக உனக்கு விருப்பம் இல்லாத கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு உனக்கு விருப்பமே இல்லாத இடத்துல போய் நீ வாழக்கூடாது, அம்புட்டுதேன், நீ வா வீட்டுக்கு போலாம் அப்படிங்கிற வடிவு மறுபடியும் ராஜியோட கையை பிடிக்கிறாங்க. ராஜி அசையாம நிக்கிறத பார்த்து வடிவு குழம்பி போக, முத்துவேலும் என்னடா இதுங்கிற மாதிரி குழப்பமா பார்த்துட்டு இருக்காரு. இல்லம்மா நான் வரல அப்படின்னு ராஜி சொல்ல, அதிர்ச்சியில அவங்க அம்மாவோட கையை தன்னை போல விலகுது. பாண்டியனும் திகைச்சு போய் பார்க்க கதிர் ஒரு நிம்மதியும் சந்தோஷமா பாக்குறாரு. கோமதி அதை விட நிம்மதியும் நிறைவுமா பாக்குறாங்க. அவங்க கண்ணுல ஆனந்த கண்ணீரே வர ஆரம்பிச்சிருது. அப்பா கல்யாணம் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சுன்னு எல்லாம் நான் வரலன்னு சொல்லல. இந்த வீட்டுக்கு வரும்போது நான் இருந்த சூழ்நிலை வேற, ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலை வேற. நீங்க எப்படி நானும் கதிரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தப்ப அதிர்ச்சி ஆனீங்களோ அதே மாதிரி தான் இந்த வீட்டு ஆளுங்களும் அதிர்ச்சி ஆனாங்க. உங்களுக்கு எப்படி இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையோ அதே மாதிரி தான் இந்த வீட்டு ஆளுங்களுக்கும் இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை. அதுக்காக யாரும் என்ன தப்பா நினைக்கல, திட்டல, ஒரு வார்த்தை கூட நான் வருத்தப்படுற மாதிரி பேசல. இப்ப வரைக்கும் என்னைய அவ்வளவு அன்பா பாத்துக்கிறாங்க அப்படின்னு ராஜு சொல்ல, பாண்டியன், கதிர், கோமதி மூணு பேரும் ரொம்பவே நிறைவா ஃபீல் பண்றாங்க.
இந்த வீட்டுல ஒருத்தியா என்னைய அவ்வளவு அன்பா பாத்துக்கிறாங்க அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்க கதிரோட மனசுல இருந்த பாரம்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. அரசியும் மீனாவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து நிம்மதியும் சந்தோஷமா சிரிச்சுக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேல கதிர் அப்படின்னு ராஜி ஆரம்பிக்க கதிர் கண் நிறைய உணர்ச்சிகளோட ராஜியை பார்த்துட்டு நிக்கிறாரு. அவன் அவனை பத்தி கூட கவலைப்படாம இந்த நிமிஷம் வரைக்கும் என்னோட கனவுக்காக அவன் துணையா நிக்கிறான் அப்படின்னு ராஜு சொல்ல கதிரும் ரொம்ப நிறைவும் பெருமையுமா ஃபீல் பண்றாரு. எனக்காக நிறைய பண்றான், என்னை சந்தோஷமா பாத்துக்கிறான். இந்த வீட்டுக்கு வரும்போது நான் யாரோ ஒருத்தி தான், போக இடம் இல்லாம பேச ஆள் இல்லாம வந்த ஒருத்தி தான் அப்படின்னு ராஜு சொல்லிட்டு இருக்க என்னடி இவ சொல்ல வர்றான்னு ஒய்ஃபை பாக்குறாரு முத்துவேல். ஆனா இப்போ எனக்குன்னு ஒரு வீடு இருக்கு அப்படின்னு ராஜு சொல்ல உலர இருக்க பாண்டியன் அப்படியே ஆனந்த கண்ணீரோட நிமிந்து பாக்குறாரு. அத்தை இருக்காங்க, என் மாமா இருக்காரு அப்படின்னு ராஜு சொல்ல அவ்வளவு என்ன மதிக்கிறியாடா அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு பாண்டியன். என் அக்கா இருக்காங்க அப்படின்னு ராஜு உணர்ச்சி வசப்பட்டு சொல்ல ராஜி அப்படின்னு மீனா அவங்க கையை பிடிக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேல கதிர் இருக்கான் அப்படின்னு ராஜு சொல்ல நம்ப முடியாத திகைப்போட ஆனந்த அதிர்ச்சியோட பாத்துக்கிட்டு இருக்காரு கதிர். மாட்டுக்காரன் மாட்டுக்காக அழுதுட்டு இருக்க ஓனாய்ங்கெல்லாம் கறிக்காக காத்திருந்துச்சாங்கிற மாதிரி பாரேன் அரசி, அவ பாரு எல்லார் பேரையும் சொல்றா, ஆனா மயிலுன்னு ஒரு தடவை கூட என் பேரை சொல்லல பாரு அப்படின்னு குறப்பட்டுக்கிறாங்க. அண்ணி என்னையும் தான் சொல்லல, நான் கவலைப்பட்டேனா, அண்ணி ஏதோ ஃப்ளோல போறாங்க அப்படின்னு அரசி சொல்ல ஆ அப்படிங்கிறியா அப்படின்னு மயிலு பாக்குறாங்க. அவங்க வரும்போது யார் அவங்க கூட நின்னாங்களோ அவங்கள மட்டும் சொல்றாங்க, சொல்லட்டுமேங்கிறாங்க அரசி. ஆ வேற வழி அப்படின்னு பாக்குறாங்க மயிலு. நடந்ததை நெஜோ கல்யாணமா எடுத்துக்கிட்டு இதை ஏன் குடும்பமா நினைச்சுக்கிட்டு நான் வாழ ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு இங்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் சந்தோஷமா இருக்கேன், இப்படியே நான் இருந்துடுறேன் அப்படின்னு ராஜு சொல்ல பாண்டியன், கோமதி, கதிர்னு எல்லாருமே ரொம்பவே நிறைவும் பெருமையுமா பார்த்துட்டு இருக்காங்க. கதிர் மனசுக்குள்ள கலர் கலரா மத்தாப்பு பூக்குது. ஆனா உங்க பேச்சை எதிர்த்து பேசுறேன்னு மட்டும் தப்பா நினைச்சிடாதீங்க, நான் எங்கேயும் வரல, இங்கேயே இருந்துடுறேன் அப்படின்னு ராஜு சொல்ல வடிவும் முத்துவேலும் நிஜமா தான் சொல்றியான்ற மாதிரி திகைப்பா பார்க்க கதிர் ரொம்பவே நிம்மதியும் சந்தோஷமா சிரிக்கிறாரு. என்ன உங்க வீட்டுக்கு கூப்பிடாதீங்க அப்படின்னு ராஜி தீர்மானமா சொல்லிட கதிர் அவரோட கண்கள்ல வழிஞ்சிருந்த கண்ணீரை தொடச்சுக்கிறாரு. ம் சூப்பர் அப்படின்னு தலையை ஒரு ஆட்ட ஆட்டிட்டு ரூம்குள்ள போறாரு. அப்பாடான்னு அதுவரையிலும் இறுக்கமா உட்கார்ந்திருந்த பாண்டியன் ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டு சரிஞ்சு உட்கார்றாரு. எஸ் எஸ் எஸ், அவ இப்ப இல்ல எப்பவுமே என் கூட தான் இருப்பா அப்படின்னு குதிக்கிற கதிர் கையெல்லாம் நீட்டி நெட்டி முறிச்சு உடம்பையும் மனசையும் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிக்கிறாரு. ராஜி அப்படின்னு வடிவு கூப்பிட, அண்ணி நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, இம்பட்டு நேரம் எனக்கும் என் பொண்ணுக்கும் இடையில குறுக்க வராதுன்னு சொன்னீங்க. ராஜி உங்க பொண்ணா இருக்கிறத விட என் மருமகளா இருக்கிறது தான் பிடிச்சிருக்குன்னு சொல்றா.
இதோ பாருங்க, இப்ப நான் சொல்றேன், எங்க வீட்டு மருமகளுக்கும் எங்களுக்கும் இடையில நீங்க வராதீங்க, தயவு செஞ்சு குடும்பத்தை பிரிச்சிடாதீங்க அப்படின்னு கோமதி கையெடுத்து கும்பிட முத்துவேலுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. வடிவு அப்படியே கஷ்டப்பட்டு எச்சல் முழுங்கிட்டு நிக்கிறாங்க. உங்க பொண்ணு மேல இருக்கிற அக்கறை பாசம் எல்லாமே எனக்கு புரியுது, அதனாலதான் அவளை வீட்டுக்கு கூப்பிடுறீங்கன்னு புரியுது. உங்க பொண்ணை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, மொத்த குடும்பமும் இவளை தங்கமா பாத்துக்கும், தலையில வச்சு தாங்கும். அந்த வாக்குறுதியை நான் உங்களுக்கு தர்றேன். ஆனா இவளே சொன்னதுக்கு அப்புறமும் இவளை உங்க கூட அனுப்பி வச்சிருவோன்னு நினைக்காதீங்க. அவ வரமாட்டா, நான் அனுப்பவும் மாட்டேன், நீங்க கிளம்புங்கிறாங்க கோமதி. சரி கோமதி, சூப்பரா பேசுனங்கிற மாதிரி பாண்டியன் உள்ளர தலையாட்டிட்டு இருக்காரு. என்ன வடிவு இது அப்படிங்கிற மாதிரி முத்துவேல் ஒய்ஃபை பார்த்துட்டு இருக்காரு. அம்மா அப்பா, திரும்பவும் நான் சொல்றேன், உங்க பேச்ச மறுக்கிறேன்னு மட்டும் தப்பா நினைச்சிடாதீங்க. என் சந்தோஷத்துக்காக தான் நீங்க என்ன கூப்பிட வந்தீங்கன்னா நான் இங்க இருக்கிறது, இந்த வீட்டுல இருக்கிறது தான் எனக்கு எல்லாத்த விடவும் சந்தோஷம். நீங்க எனக்காக ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணுங்க அப்படின்னு ராஜு சொல்லிட்டு இருக்க வடிவு கூர்மையா பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் சங்கடமா முகத்தை திருப்பிக்கிறாரு முத்துவேல். எனக்காக இப்போ ஒரு ஸ்டெப் எடுத்தீங்கல்ல, அதை தயவு செஞ்சு பின்னாடி மட்டும் வச்சிடாதீங்க. என்னை பார்த்து பேசுங்க, சந்தோஷமா சிரிங்க, அது போதும் எனக்கு. மற்றபடி வீட்டுக்கெல்லாம் மட்டும் கூப்பிடாதீங்க அப்படின்னு ராஜி கண்ணீரும் உறுதியுமா சொல்லிட பாண்டியன் ஃபேமிலிக்குள்ள அப்படியே அழகா தென்றல் வீசுது. சரிமாங்கிற மாதிரி லைட்டா கையை அசைச்சிட்டு முத்துவேல் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. இதுதான் உன் முடிவா? வெறுங்கையோட தான் நான் வீட்டுக்கு போகணுமா அப்படின்னு வடிவு ராஜியை பாக்குறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.